இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
Yovan 19ஆம் அதிகாரம் 27ஆம் திருவசனம். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று தூய வியாகுல அன்னையை நாம் நினைவு கூறுகின்றோம். அவரிடம் ஒரு நிமிடம் நம் அனைவருக்கும் நம் வேண்டுதல்கள் அனைத்தையும் இறையேசுவிடம் வியாகுல அன்னை சமர்ப்பித்து நமக்கு அவருடைய இரக்கத்தை பெற்று தரவேண்டி ஒரு நிமிடம் வியாகுல அன்னையிடம் ஜெபித்துக் கொள்வோம். இன்று செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கள்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். மற்றும் தங்கள் அன்பானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னை மரியின் ஆறுதல் தாங்கிக் கொள்ள ஜெபிக்கின்றேன். இயேசுவின் நாமத்திற்கு முன்னால் நண்பர்களே, எந்த ஒரு சக்தியும் நிற்க முடியாது. இயேசு என்ற பெயரில் அவ்வளவு வல்லமை உண்டு. ஒவ்வொரு ஜப குறிப்பையும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவிடம் சமர்ப்பிக்கும் போது இயேசுவின் பெயரால் எனக்கு தந்தருளும் என்று கேளுங்கள். அந்த ஜபக்குறிப்பு அப்படியே நிறைவேறுவதை உங்கள் கண்கள் காணும். எந்த ஒரு சத்துருவின் திட்டமும் இயேசு என்ற நாமத்திற்கு முன்பாக பலிக்காது நண்பர்களே. நீங்கள் இன்று இயேசுவிடம் கேளுங்கள், அவர் தாமே தன் பிள்ளைகளுக்கு நிறைவாய் தருவார், ஆசிர்வதிப்பார், செய்வார். சந்தோஷமாய் இந்த வாரத்தின் முதல் வேளை நாளை துவங்குங்கள். நம் ரோசரி பிரேயர்ஸ் குடும்பத்தாருக்காக தினமும் தவறாமல் ஜெபிக்கின்றேன். இன்று திங்கள் கிழமை வேறு அல்லவா? புனித மிக்கேல் சமணசானவரிடம் மன்றாட்டு மாலைகளை சமர்ப்பியுங்கள். அவர் தலைமை அதிதூதர், பிசாசை தன் காலின் கீழ் நசுக்கியவர். அவரிடம் சமர்ப்பிக்கப்படும் உங்கள் வேண்டுதல்களை விரைவாக இயேசுவிடம் கொண்டு சேர்ப்பவர். நம் ரோசரி பிரேயர்ஸ் சேனலிலே மிக்கேல் சம்மனசானவரின் மன்றாட்டு மாலைகளை நாம் பதிவேற்றம் செய்துள்ளோம். பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. இன்றைய முதல் வாசகம் கூறுகிறது, எல்லா மனிதரும் மீட்பு பெறவும் உண்மையை அறிந்து உணரவும் வேண்டும் என கடவுள் விரும்புகிறாராம். உண்மையை அறியவா? அப்போது நான் இதுவரை அறிந்து இருப்பது உண்மை இல்லையா சகோதரி என்று கேட்கிறீர்களா?
இல்லை நண்பர்களே, இப்போதும் நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். நீங்கள் செய்ததுதான் சரி என்று நினைவில் கொள்ளலாம். உங்கள் மனதில் உள்ளதுதான் நியாயம், நீதி என்று நீங்கள் நினைக்கலாம். அதுவல்ல. கொஞ்சம் ஜெபியுங்கள். கொஞ்சம் ஞானமாய் இறை ஆசியுடன் துணையுடன் வியாகுல அன்னையின் மன்றாட்டுடன் சிந்தியுங்கள். நிதானமாய் அந்த நபரை பற்றி, அந்த காரியத்தை பற்றி, எந்த சூழ்நிலையில் அவர்கள் அப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி ஆராய்ந்தால் எதிர்த்தரப்பில் உள்ளவர்களின் வாதமும் எதிர்த்தரப்பில் உள்ள உறவுகளின் ஸ்டாண்டும் நமக்கு புரிய வரும் நண்பர்களே. பிரச்சனையும் சண்டையும் சுமூகமாய் ஒரு முடிவுக்கு வரும் பாருங்களேன். நான் சொல்வது சரிதானே? என்ன கூறுகிறீர்கள்? இந்த புரிதலை, நியாயத்தின் அறிவுறுத்தலை, அந்த விஸ்டமை தருவது யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்துதான். நம் இயேசு கிறிஸ்துவிடம் நீங்கள் ஜெபம் செய்யும் போது அந்த ஞானத்தை இயேசு உங்களுக்கு தருவார். இந்த காரியத்தை எப்படி கையாள வேண்டும், இந்த நபரிடம் எப்படி பேச வேண்டும், அவரை எப்படி சரி செய்ய வேண்டும், பிரிந்த உறவை எப்படி சேர்க்க வேண்டும், தீய கெட்ட பழக்கங்களில் இருந்து எப்படி அந்த நபரை மீட்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லித் தருவார் இயேசு. சரி, இன்று நாம் தூய வியாகுல அன்னையை நினைவில் கொள்கிறோம். வியாகுல அன்னை புனித மரியாவின் துயரம் என்றால் நம் கண்கள் முன் வருவது என்ன? சிலுவை அடியில் நிற்கும் மாதா இல்லையா? வேறு என்ன? அந்த சிலுவை அடியில் இயேசு பேசினார். கொஞ்சம் சிந்தியுங்கள். சிலுவை அடியில் மாதா இருந்தார். இயேசுவின் சிநேகிதர் குளோப்பாவின் மனைவி மகதலா மரியாவும் இருந்தார். இயேசுவின் அன்பு சீடரும் சிலுவை அடியில் இருந்தார். அந்த அன்பு சீடரை பார்த்துத்தான் இயேசு இன்றைய வசனத்தை கூறுகிறார், இவரே உம் தாய் என்று. அன்றிலிருந்து அன்னை மரியாவை அந்த சீடர் தன் வீட்டில் ஏற்றார். ஆம், இயேசு தாமே மாதாவை, வியாகுல அன்னையை நமக்கு தாயாக சிலுவை அடியிலேயே அன்றே தந்துவிட்டார். அதைத் தொடர்ந்து நாம் அவரை நம் வீட்டில், அன்னை மரியை நம் உள்ளத்தில் ஏற்கிறோமா? அன்னை மரியிடம் அன்றாடம் ஜெபிக்கிறோமா? போன வாரம்தான் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்னையின் பிறந்த நாளை நினைவு கூர்ந்தோம். வேளாங்கண்ணியே களைகட்டியது. இன்று ஒரு வாரம் கழித்து வியாகுல அன்னையை இன்றைய நாளில் நினைவு கூறுகிறோம். அன்னை மரியாவை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் நண்பர்களே. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஜபமாலைகளை தினமும் சொல்லி ஒப்புக் கொடுங்கள்.
அதுதான் உங்கள் வேண்டுதல் நிறைவேற, வாழ்வில் நீங்கள் கஷ்டம் நீங்கி உயர்வு பெற, சமாதானம் குடும்பத்தில் நிலவ, நல் உடல் சுகம் பெற ஒரு சின்ன ரகசியம். இந்த ரகசியத்தை பயன்படுத்தி என் வாழ்வில் நான் பல மாற்றங்களை பார்த்திருக்கின்றேன். அதனால்தான் உறுதியோடு நம் ரோசரி பிரேயர்ஸ் குடும்பத்தாராகிய உங்களிடமும் இந்த ரகசியத்தை வியாகுல அன்னையை நினைவுகூரும் இந்த நாளிலே பகிர்கிறேன். செய்து பாருங்கள் நண்பர்களே, மாற்றத்தை காண்பீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, என் கெஞ்சும் குரலுக்கு செவிசாய்த்தருளும். ஆண்டவரை போற்றி துதிக்கிறேன். நான் உம்மிடம் உதவி வேண்டி உமது பதில் வேண்டி நிற்கின்றேன். எனக்கு பதில் தாரும் இயேசுவே. என் வலிமை, என் கேடயம் நீரே. கையுயர்த்தி உமது தூயகத்தில் வேண்டுவேன். எனக்கு நீர் பதில்தாரும் இயேசுவே. என் தேவைகள் மன்றாட்டுக்கள் அனைத்தையும் வியாகுல அன்னையின் மூலம் உமது பாதப்படியிலே சமர்ப்பிக்கின்றேன் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.